வணக்கம் நண்பர்களே, வாங்க. இந்த மரோனி என்று சொல்லி இங்கே விற்கிது. இனி இதுதான் சீசன். கிறிஸ்மஸுக்கெல்லாம் உப்பெல்லாம் போட்டு ரோட்டில் கடையில் விற்பாங்க. வாங்கி சாப்பிட டேஸ்ட்டாக இருக்குது. அதாவது உள்ளுக்கு அந்த பிளாக்குட்டைக்குள்ளே இருக்கிற போல் தான் இருக்குது. ஆனால் இது இப்போ தெசர் அதுகள் செய்வினம். இதில் எடுத்து அதை சுட்டு சாப்பிடுவினோம். அதை எப்படி சுட்டு சாப்பிட்றோன்னு சொல்லி வாங்க பார்ப்போம். தண்ணிக்குள்ளே ஊற போட்டிருக்கிறோம். தண்ணிக்குள்ளே வடிவாக ஊறி வரட்டுக்கும் இருக்கட்டுக்கும். அப்போ தான் வெட்டுறதுக்கு இதுக்கு இலகுவாக இருக்கும். அது பிறகு அவனுக்குள்ளே போட்டு எடுப்போம். பாருங்கள், இந்த மரோனியை வெட்டுவோம். பாருங்க, இப்படி ஒரு வெட்டு வெட்டு போட்டு எடுப்போம். பாருங்க, இது நல்லா தண்ணிக்குள்ளே ஊறிட்டு அவனை ரெண்டு பக்கம் போட்டிருக்கிறோம். ஐம்பதில் விட்டுருக்கிறோம். இனி அடுப்பு குறைச்சிட்டு நூற்றி ஐம்பதில் விடுவோம். நூற்றி ஐம்பதில் விட்டுட்டு வெட்டின பக்கத்தை நிமித்தி விடுவோம். பாருங்க, இப்படி தான் வெட்டி விடணும். அப்போ தான் விரிஞ்சு வரும். அவனுக்குள்ள கூட போட அவனுக்குள்ளே போடுவோம். பார்ப்போம் எப்படின்ட்டு வடித்து வருதுண்டு. இப்படி வடித்து வரணும். இன்னும் கொஞ்சம் நேரத்தால் இறக்க சரி இறக்கி எடுப்போம். நல்லா வெந்து வந்துட்டு இறக்கி எடுப்போம். இறக்கி எடுத்துட்டேன். இப்போ இதை எடுக்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பாருங்க, இதை இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சுடுவது கோது உடைச்சிட்டு இங்கே பாருங்க, இப்படி இருக்குது. பிளாக்கட்டை வச்சு போல் இருக்கும். மரோனியெல்லாம் உடைச்சி வச்சுக்கிறேன். பாருங்க, எல்லாம் உள்ள இது இப்படி உடைச்சி வச்சா தான் மகன் சாப்பிடுவார். அப்போ உடைச்சி வச்சுக்கிறேன். நல்லா இருக்கும், உண்மையெல்லாம் சூப்பராக இருக்கும். கோப்பியம் ஊற்றின்னு வந்தால் சாப்பிட நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.